எட்டு ஆண்டுகளுக்கு முன்பே ஜிஎஸ்டி வரியை குறைத்திருக்கலாமே என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். ஜிஎஸ்டி வரி குறைப்பு தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்ட எக்ஸ் தள பதிவில், ஜிஎஸ்டி வரி குறைப்பாலும் வருமான வரி விலக்குக்கான உச்சவரம்பை உயர்த்தியதாலும் இந்தியர்கள் இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாயை சேமிக்கலாம் என பிரதமர் மோடி கூறியுள்ளார். இதைத்தானே தொடக்கத்திலிருந்தே எதிர்க்கட்சிகளான நாங்கள் வலியுறுத்தி வந்தோம். எட்டு ஆண்டுகளுக்கு முன்பே இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தால் இந்திய குடும்பங்கள் இன்னும் பல கோடி ரூபாயை எப்போதே சேமித்திருக்குமே என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஹிந்தி திணிப்பை ஏற்க மறுக்கும் ஒரே காரணத்திற்காக ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய நிதி மறுக்கப்படுவதாகவும் இந்த அநீதி எப்போது முடிவுக்கு வரும் என முதலமைச்சர் ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். கூட்டாட்சி கருத்தியலுக்கு மதிப்பளியுங்கள், உரிய நிதியை விடுவியுங்கள், மக்களுக்கு நியாயமாக சேர வேண்டியதை தந்து அவர்களை பயனடைய விடுங்கள் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதிவிட்டுள்ளார்.